நாங்க கஷ்டப்பட்டு தயார் பண்றோம் தேர்தல் அறிக்கை, அதை அவர் அப்படியே சொல்றாரு அவரு. ஆமா ஆமா, பெண்ணெல்லாம் ஆணுங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றீங்க அவர்கிட்ட? நீங்க யாரும் நம்பலங்க அவர் தேர்தல் அறிக்கை யாருமே நம்பல. அது என்னங்க, நாங்க தான் ஜெயிப்போம், அதுல அவங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க மக்கள். சார் சொன்னதை வந்து 1000 ரூபாய் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் அவரு, எங்க இருக்கு பணம் இருக்குன்னு சொன்னவர். இப்ப அவரு 2000 ரூபாய் கொடுக்குறாங்கிறாரு. இப்ப இருக்கு எப்ப கேட்டா நாங்க திறமை ஆட்சி ஆளுவாங்கிறாரு. ஏற்கனவே 10 வருஷம் திறமை ஆண்டதுதான் அப்படி இருக்குது. இவரு நாங்க 1000 ரூபாய் கொடுத்த பாரு, இப்ப வந்து 2000 ரூபாங்கிறாரு. பெண்ணுக்கு கொடுத்தா ஆணுக்கு கொடுக்குறாங்கிறாரு. இதுல ஏதாவது இருக்கா? இதுல ஒண்ணும் புதுமை இல்லையா? அதான்
டெல்லியில் நடக்கும் சிபிஐ விசாரணை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நேரம் நீ ரொம்ப நேரம் என்ன அது?
தம்பி கோவி செழியன் அவர்களே, பூண்டி கலைவாணன் அவர்களே, திராவிட இயக்கத்தை
வாம்சே வாம்சே இரு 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 இரு.